எரிமலைகள் வெடிக்கின்றன, சுனாமி எழும்புகிறன, பூமி அதிர்கின்றன, வெள்ளங்கள் வருகின்றன.
எலிமலை வெடிக்கின்றனர், சுனாமி எழும்புகிறார், பூமி அதிர்கின்றன, வெள்ளங்கள் வருகின்றனர்.
மனிதன் மனிதனுக்கு விரோதமாக எழும்புகிறான்.
மனிதன் மன விரோதமாக எழும்புகிறான்.
சமுதாயத்தில் அன்பென்பதே துளியல்வதும் அன்பு அன்பென்பதே துளியளவும் இந்த உலகத்தில் கிடையாது.
சமுதாயத்தில் அன்பு என்பது துளி என்பதும் அன்பு என்பது துணியளவும் இந்த உலகத்தில் கிடையாது.
இயேசுவின் வருகைக்கு முன்பதாக உலகத்தில் அன்பு தணிந்து போகும் என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இயேசுவின் வருகைக்கு முன்பதாக உலகத்தில் அன்பு தணிந்து போகும் என்று வேதாகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் பாவங்களை அவரிடத்தில் ஒப்புக்கொண்டு மனப்பூர்வமாக இயேசுவே மெய்யான தேவன் என்று நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் வருகிற அழிவிலிருந்தும் இயேசுவின் வருகையிலிருந்தும் உங்களை காப்பாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் பாவத்தில் அவரிடத்தில் ஒப்புக்கொண்டு மனப்பூர்வமாக இயேசுவே மெய்யான தேவன் என்று நீங்கள் விசுவாசிப்பினானால் வருகிற அழிவிலிருந்தும் இயேசுவின் வருகையில் இருந்தும் உங்களை காப்பாற்ற அவர் மிகவும் வல்லவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவ தெய்வம் அல்ல.
இயேசு கிறிஸ்து கிறிஸ்து மாத்திர தெய்வம் அல்ல.
இயேசு கிறிஸ்து மனிதனுக்கான தேவன்.
இயேசு கிறிஸ்து மனிதனாக்கான தேவன்.
அவர் பரலோகத்தின் தேவன்.
அவர் பரலோகத்தின் தேவன்.
அவர் பூலோகத்தின் தேவன்.
அவர் பூலோகத்தின் தேவன்.
அவர் சமுத்திரத்தின் தேவன்.
அவர் சமுத்திரத்தின் தேவன்.
நாம் காண்பவைகளையும் நாம் காணாதவைகளையும் உண்டாக்கின தேவன்.
நாம் காண்பதையும் நாம் காணாதவைகளையும் உண்டாக்கின தேவன்.
அவர் பிதாவுக்கு சமமானவர்.
அவர் பிதாவுக்கு சமமானவர்.
அவர் தம்மையே கொடுத்தார்.
அவர் தம்மையே கொடுத்தார்.
இயேசு என்ற நாமத்திலே அவர் உலகத்தில் வெளிப்பட்டார்.
இயேசு என்ற நாமத்திலே அவர் உலகத்தில் வெளிப்பட்டார்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
தன் பாவங்களை தன் பாவங்களை மறிக்க வாழ்விட மாட்டான்.
அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வார்த்தைக்காக இயேசு தன்னைத்தானே சிலுவையில் ஒப்பு கொடுத்து
அவை அறிக்கை செய்து விட்டு விடுகிறனோ இரக்க பெருமான வார்த்தைக்காக இயேசு தன்னைத்தானே சிலுவையில் ஒப்புக் கொடுத்து நம்முடைய பாவங்களுக்காக பாவ பலியானார்.
நம்முடைய பாவங்களுக்காக பாவ பலியானார். நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரங்களை இயேசு கிறிஸ்து பெற்றிருக்கிறார்.
நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரங்களை இயேசு கிறிஸ்து பெற்றிருக்கிறார்.
உன்னுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் அடிக்கப்பட்ட ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி அவரே இயேசு கிறிஸ்துவானவர்.
உன்னுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் அடிக்கப்பட்ட ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி அவரே இயேசு கிறிஸ்துவானவர்.
இயேசு மீண்டுமாக இந்த உலகத்தில் வரப்போகிறார்.
இயேசு மீண்டுமாக இந்த உலகத்தில் வரப்போகிறார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக
இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்பாக இந்த உலகத்தில் அவர் எப்படி வெளிப்பட்டாரோ மீண்டுமாக அவர் வெளிப்பட போகிறார்.
இந்த உலகத்தில் எப்படி அவர் வெளிப்பட்டாரோ மீண்டுமாக அவர் வெளிப்பட போகிறார். பாலகனாக அல்ல, உன்னையும் என்னையும் நியாயம் தீர்க்கும்படி நீதியுள்ள நியாயாதிபதியாக இயேசு வருகிறார்.
பாலகனாக அல்ல, உன்னையும் என்னையும் நியாயம் தீர்க்கும்படி நீதி உள்ள நியாயாதிபதியாக இயேசு வருகிறார்.
இந்த அழிவுகள் எல்லாம், இந்த சோதனைகள் எல்லாம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் வருகைக்கு ஒரு புள்ளி விவரமாக இருக்கிறது.
இந்த அழிவுகள் எல்லாம், இந்த சோதனைகள் எல்லாம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் வருகைக்கு ஒரு மிக புள்ளிவிவரமாக இருக்கிறது.
சரித்திரத்தை இரண்டாக பிளந்த
ஒரு சரித்திரத்தை இரண்டாக பிளந்த இயேசு கிறிஸ்து இயேசு மீண்டுமாக வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து மீண்டுமாக வரப்போகிறார்.